Akilam media நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய உலக முக்கிய செய்திகள். முதலில் தலைப்பு செய்திகள். இஸ்ரேலை கடுமையாக கண்டிக்கும் கனடிய அரசு. வியட்நாமை தாக்கிய சக்தி வாய்ந்த சூறாவளி. அமெரிக்காவின் அறிவிப்பால் பெரும் சிக்கலில் இந்தியா, நாளை முதல் ஆரம்பம். காசாவில் 5 பத்திரிகையாளர்கள் உட்பட 20 பேர் உயிரிழப்பு. லெபனானின் இறையாண்மையை பாதுகாக்க கிஸ்புல்லா தலைவர் அழைப்பு, அதிரடி அறிவிப்பு. அமெரிக்க எல்லை அருகே பறந்த ரஷ்ய உளவு விமானம், பரபரப்பு சம்பவம். பிரித்தானியாவில் தரையில் விழுந்த உலங்கு வானூர்தி, மூவர் உயிரிழப்பு. பாகிஸ்தானில் கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை, 24,000 பேர் வெளியேற்றம். கனடாவிற்கும் இந்தோனேசியாவிற்கும் இடையில் இராணுவ ஒப்பந்தம். தொடர்வன விரிவான செய்திகள். இஸ்ரேலின் செயற்பாடுகளை கனடிய அரசாங்கம் கடுமையாக கண்டித்துள்ளது. காசாவில் பஞ்சம் நிலவுவதாக ஐக்கிய நாடுகள் அமைப்பு அறிவித்ததை தொடர்ந்து பிரதமர் ஹார்னி தலைமையிலான அரசாங்கம் இந்த கண்டனத்தை வெளியிட்டுள்ளது. பாலஸ்தீன பிரதேசத்தில் இஸ்ரேல் தனது முன்னகர்வுகளை நிறுத்துமாறு கனடா வலியுறுத்தியுள்ளது. பசியை அறவிடுவதற்கான உலகளாவிய தரநிலையான ஒருங்கிணைந்த உணவு பாதுகாப்பு கட்ட வகைப்பாடு காசாவின் சில பகுதிகளில் பஞ்சம் நிலவுவதாகவும் அது பரவ வாய்ப்புள்ளதாகவும் கடந்து அறிவிக்கப்பட்டது. இதேபோல இஸ்ரேல் இந்த கூற்றுக்களை நிராகரித்து உலகளாவிய அழுத்தத்திற்கு பிறகு பிரதேசத்துக்கு நிவாரணப் பொருட்களை கொண்டு செல்லும் வாகனங்களின் எண்ணிக்கையை அதிகரிக்க அனுமதித்துள்ளதாக தெரிவித்துள்ளது. எனினும் உதவி அமைப்புகள் அனுமதிக்கப்படும் உதவி இன்னும் போதுமானதாக இல்லை என்று கூறுகின்றன. காசாவில் மனிதாபிமான நிலைமைகள் மிகவும் மோசமடைவது குறித்து ஆழ்ந்த கவலை வெளியிடுவதாக கனடா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் சர்வதேச சட்டத்தின் கீழ் தனது கடமைகளை நிறைவேற்ற தவறிவிட்டது எனவும் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை கனடாவின் கன்சர்வேட்டிவ் கட்சி பஞ்சம் குறித்த தகவல்களுக்கு நேரடியாக பதிலளிக்கவில்லை. ஆனால் அதன் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பாலஸ்தீன மக்களின் நிலைக்கு ஹமாஸ் பொறுப்பு என்று திரும்ப திரும்ப வலியுறுத்தி வருகின்றனர் என்று குறிப்பிடத்தக்கது. கிழக்கு வியட்நாமின் கரையோர பிரதேசத்தை சக்தி வாய்ந்த சூறாவளி தாக்கியுள்ளது. இதனையடுத்து கரையோர பகுதியை தொடர்ந்தும் பலத்த காற்று வீசுவதுடன் கனமழை பெய்து வருவதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. காட்சிக்கு என பெயரிடப்பட்டுள்ள இந்த சூறாவளி மணித்தியாலயத்துக்கு 133 கிலோமீட்டர் வேகத்தில் வீசுவதாக வியட்நாமின் தேசிய வானிலை முன்னறிவிப்பு மையம் தெரிவித்துள்ளது. காற்றின் வேகம் எதிர்வரும் மணித்தியாலங்களில் குறைந்தாலும் மழையின் தாக்கம் மேலும் அதிகரிக்கும் எனவும் தெரிவித்துள்ளது.
இந்தியாவிலிருந்து இறக்குமதி செய்யப்படும் பொருட்கள் மீதான 25% வரி அபராத வரி ஆகஸ்ட் 27ஆம் தேதி முதல் அமலுக்கு வருவதாக அமெரிக்கா அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் இந்தியாவுக்கு 50% வரி விதித்ததால் இந்திய அமெரிக்க உறவுகளில் பதற்றம் நிலவி வருகிறது. இதில் 25% வரி ஆகஸ்ட் 7 அமலில் உள்ளது. ரஷ்யாவிடம் கச்சா எண்ணெய் கொள்முதல் செய்வதற்காக விதிக்கப்பட்ட 25% அபராத வரி அமலுக்கு வருமா, நிறுத்தி வைக்கப்படுமா என்ற எதிர்பார்ப்பு நிலவுகிறது. இந்நிலையில் அமெரிக்க சுங்கம் மற்றும் எல்லை பாதுகாப்புத்துறை முக்கிய அறிவிப்பு ஒன்றை வெளியிட்டுள்ளது. அதன்படி இந்திய பொருட்கள் மீதான 25% அபராத வரி ஆகஸ்ட் 27ஆம் தேதி அதிகாலை 12:01 அமலுக்கு வருகிறது. இதனால் இந்திய பொருட்கள் மீதான வரி 50% உயரவுள்ளது. தெற்கு காசாவின் கான்யூனிஸில் உள்ள நாசர் மருத்துவமனையின் மீது நேற்றிரவு இஸ்ரேல் நடத்திய வான்வழி தாக்குதலில் 5 பத்திரிகையாளர்கள் உட்பட 20 பேர் உயிரிழந்துள்ளனர். குறித்த வைத்தியசாலையின் 4வது மாடியில் 2 தடவைகள் வான் தாக்குதல் நடத்தப்பட்டுள்ளது. முதல் தடவை தாக்குதலில் மருத்துவமனை பாரிய சேதத்துக்குள்ளாகியுள்ளது. இந்த நிலையில் மீட்பு பணிக்காக மருத்துவ உதவியாளர்களும் பத்திரிகையாளரும் வந்த நிலையில் இரண்டாவது வான் தாக்குதல் நடந்துள்ளது. இதில் 5 பத்திரிகையாளர்கள் உயிரிழந்துள்ளனர். இதற்கு உலக நாடுகள் கண்டனம் தெரிவித்துள்ள நிலையில் இது துயரமான விபத்து என இஸ்ரேல் பிரதமர் பெஞ்சமின் நெதன்யாகு வருத்தம் தெரிவித்துள்ளார். மேலும் மருத்துவமனை மீதான தாக்குதலை உறுதிப்படுத்திய இஸ்ரேல் பத்திரிகையாளர்களை காயப்படுத்துவது எங்கள் நோக்கமல்ல, இது தொடர்பில் உள் விசாரணை நடத்தப்படும் என்று அறிக்கை வெளியிட்டுள்ளது. அத்துடன் இவ்வாறான செயற்பாட்டுக்கு இஸ்ரேல் மீது கடும் கண்டனங்கள் உலக நாடுகளில் இருந்து வந்துள்ளதும் குறிப்பிடத்தக்கது. லெபனான் அரசாங்கம் நாட்டின் இறையாண்மையை எல்லா வகையிலும் மீட்டெடுக்க வேண்டும் என்று ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் ஷேக் நைம் காசிம் திங்களன்று இஸ்ரேல் மற்றும் அமெரிக்கா நாட்டின் மீதான ஆக்கிரமிப்பை குறிப்பிட்ட பிறகு கூறினார். லெபனான் மதகுரு சையத் அப்பாஸ் அலி அல் மௌசாவியின் நினைவாக லெபனானில் நடைபெற்ற விழாவில் ஹிஸ்புல்லா பொதுச் செயலாளர் உரையாற்றினார். இமாம் சஜித் மூசா அல் சதர் மறைந்த ஆண்டு நிறைவை ஹிஸ்புல்லா தலைவர் சுட்டிக்காட்டி, லெபனானில் இஸ்லாமிய எதிர்ப்பின் யதார்த்தத்தில் இமாம் அல் சதர் ஒரு தீவிர மாற்றத்தை ஏற்படுத்தினார் என்று கூறினார். லெபனானின் புறநகர் பகுதிகளில் உள்ள டக் ஃப்ரீ குழுக்களை தோற்கடிக்க லெபனான் இராணுவத்துடன் ஹிஸ்புல்லா ஒருங்கிணைப்பு என்பது பின்பற்றப்பட வேண்டிய ஒரு மாதிரியாகும் என்று அவர் கூறினார். இஸ்ரேலிய மீறல்களுக்கு எதிராகவும் தேசிய இறையாண்மையை பாதுகாப்பதற்காக பாதுகாப்பு உத்தியை படிக்க தீவிர அமர்வுகளை நடத்துமாறு லெபனான் அரசாங்கத்தை அவர் கேட்டுக்கொண்டார். வரையறைகளின்படி எதிர்ப்பு என்பது ஆக்கிரமிப்பை தடுக்காது, மாறாக அதை எதிர்கொள்ளும் திறன் கொண்டது என்றும் ஷேக் நைம் அடிக்கோட்டு காட்டினார். அத்துடன் நாங்கள் நிராயுத பாணிகளாக மாட்டோம், எங்கள் ஆயுதங்களையும் கைவிட மாட்டோம் என்று ஹிஸ்புல்லா தெரிவித்துள்ளது. இஸ்ரேல் அமெரிக்காவுக்கு கடுமையான அறிவிப்புகளையும் விடுத்து வருகின்றது.
பிரித்தானியாவில் விமான பயிற்சியின் போது 4 பேர் பயணித்த உலங்கு வானூர்தி விபத்தில் சிக்கி பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. ஜல் ஆஃப் ஒயிட் தீவில் நடந்த விமான பயிற்சியின் போது ஷாங்க்லின் அருகே உலங்கு வானூர்தியொன்று வயல் பரப்பில் விழுந்து விபத்துக்குள்ளாகியுள்ளது. இதன்போது பயிற்றுவிப்பாளர் உட்பட 4 பேர் விமானத்தில் பயணித்ததாக தெரிவிக்கப்படுகின்றது. அதேவேளை அண்மைய தகவலின்படி உலங்கு வானூர்தி விபத்தில் 3 பேர் உயிரிழந்து இருப்பது உறுதி செய்யப்பட்டுள்ளது. இந்நிலையில் ஒருவர் சிகிச்சைக்காக சவுத்தாம்ப்டன் பல்கலைக்கழக மருத்துவமனைக்கு விமானம் மூலம் கொண்டு செல்லப்பட்டுள்ளார். ஜாம்சயார் மற்றும் ஜெல் ஆஃப் ஒயிட் பகுதியைச் சேர்ந்த போலீஸ் அதிகாரிகள் விபத்தின் காரணமாக A3020 ஷாங்க்லின் சாலையை மூடியுள்ளனர். விபத்தில் சிக்கிய 4 பேர் சாண்டவுன் விமான நிலையத்திலிருந்து புறப்பட்டதை உலங்கு வானூர்தி இயக்கிய நார்த்தும்பிரியா உலங்கு வானூர்தி நிறுவனம் உறுதிப்படுத்தியுள்ளது. பாகிஸ்தானின் பஞ்சாப் மாகாணத்தில் கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளதால் சுமார் 24,000 பேர் வெளியேற்றப்பட்டுள்ளனர். பருவமழை தொடங்கியது முதல் பாகிஸ்தானின் பல்வேறு மாகாணங்களிலும் தொடர் வெள்ளம் ஏற்பட்டு வருகின்றது. இதனால் தற்போது வரை நூற்றுக்கணக்கானோர் பலியான நிலையில் மழைப்பொழிவு தொடர்ந்து அதிகரித்து வருகின்றது. பஞ்சாப் மாகாணத்தில் அடுத்த 48 மணி நேரத்தில் கனமழையானது மேலும் தீவிரமடையும் என கூறப்படுகிறது. இதனால் அங்குள்ள முக்கிய நீர்நிலைகளின் நீர்மட்டமானது அதிகரிக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. இதனைத் தொடர்ந்து சிந்து, செனாப், ரவி மற்றும் சட்லூஜ் ஆகிய ஆறுகளை சுற்றியுள்ள பகுதிகளுக்கு கடும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதையடுத்து நீர்நிலைகளின் அருகிலும் தாழ்வான பகுதிகளிலும் வசிக்கும் மக்களை உடனடியாக வெளியேற்றுமாறு பஞ்சாப் மாகாண முதல்வர் மர்ஜம் நவாஸ் நேற்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டுள்ளார். இந்நிலையில் அங்கு வசித்த சுமார் 24,000க்கும் மேற்பட்டோர் தங்களது வீடுகளை விட்டு வெளியேற்றப்பட்டு பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கனடாவிற்கும் இந்தோனேசியாவிற்கும் புதிய இராணுவ ஒத்துழைப்பு ஒப்பந்தம் கையெழுத்திடப்பட்டுள்ளது. இது இரு நாடுகளுக்கிடையேயான பாதுகாப்பு ஒத்துழைப்பில் முக்கிய முன்னேற்றமாகும் என கனடிய தகவல்கள் தெரிவிக்கின்றன. இந்த ஒப்பந்தத்தின் ஒரு பகுதியாக கனடா தனது வரலாற்றிலே மிகப்பெரிய ஆயுதப்படையினர் குழுவை இந்தோனேசிய தேசிய இராணுவம் நடத்தும் இருவார பன்னாட்டு இராணுவ பயிற்சியில் பங்கேற்க அனுப்புகிறது. கனடாவின் உச்ச இராணுவ தலைவி ஜெனரல் ஜென்னி காரிக்னன் தனது முதலாவது இந்தோனேசிய பயணத்தின் போது இந்த இராணுவ ஒத்துழைப்பு புரிந்துணர்வு உடன்படிக்கை கையெழுத்தானது. கடல்சார் பாதுகாப்பு, இராணுவ இடையியல் செயல்திறன் மற்றும் அவசர நிலை நடவடிக்கைகள் தொடர்பான ஒத்துழைப்பு, பன்னாட்டு சட்டத்தை பேணுவதிலும் கனடாவின் இறையாண்மையை பாதுகாத்தல், இந்தோ பசிபிக் பிராந்தியத்தில் சமாதானம் மற்றும் நிலைத்தன்மையை வலுப்படுத்துதல் ஆகிய விடயங்களின் அடிப்படையில் இந்த ஒப்பந்தம் கைச்சாத்திடப்பட்டுள்ளது. சூப்பர் கருடா ஷீல்ட் இந்த பன்னாட்டு பயிற்சி 2007 முதல் ஜகார்த்தாவில் ஆண்டுதோறும் நடைபெற்று வருகின்றது. 2022 முதல் கனடா இதில் பங்கேற்று வருகின்றமையும் குறிப்பிடத்தக்கது. இந்த ஆண்டு கனடிய பொறியியலாளர்கள், மருத்துவ பயிற்சியாளர்கள், அதிகாரிகள், தகவல் தொடர்பு குழுவினரை அனுப்பியுள்ளது. மொத்தம் 30 கனேடிய படையினர் இந்த பயிற்சியில் பங்கேற்க உள்ளனர்.
இத்துடன் அகிலம் மீடியாவின் இன்றைய உலக முக்கிய செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள அகிலம் மீடியாவுடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.